குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai ஒய் எம் சி ஏ கல்லூரி மைதானத்தில் இளையராஜாவின் கச்சேரி நாளை நடக்கிறது. இதில் பங்கேற்க வரும் ரசிகர்களுக்கு Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் கட்டணமில்லா பயணத்தை வழங்க முடிவு செய்துள்ளது. கச்சேரி டிக்கெட் வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் இதற்காக பிரத்யேக பாஸ் வழங்க உள்ளனர். கச்சேரி போகவும் இசை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திரும்ப வரவும் ஒரு முறை மட்டும் இந்த பாஸ் பயன்படும். கச்சேரி டிக்கெட் வைத்திருப்பவர்கள் மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள தானியங்கி வாயில்களில் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும் டிக்கெட்டில் உள்ள க்யூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து கொள்ளலாம். இந்த வசதியை ரசிகர்கள் பயன்படுத்தி அனுபவிக்கும்படி Chennai மெட்ரோ ரயில் நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது.